வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்திற்கு சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, இவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டும் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டும் என்ன அனைத்தும், இவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், இவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். சுழி போட்டு செயலுதும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயலும் தொடங்குற வாழ்க்கை கணங்க அற்புதமான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிறுகுடல்பட்டியில் கவியரசர் கண்ணதாசன் பிறந்த மண்ணில் மலையரசியம்மன் கோவில் வைகாசி பௌர்ணமி ஒட்டி வரக்கூடிய திருவிழாவில் அடியேன் டாக்டர் கரு கரு கருப்பையா கண்டரமாணிக்கம் கரு கரு கருப்பையாவை பேச அழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவிச்சுக்கிறேன். கைதட்டுங்கப்பா, தாராளமாக கைதட்டு. Super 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 super. அன்னைக்கு அப்படி தான் ஒரு ஊருக்கு பேச போயிருந்தேன், யாருமே கைதட்டல. கைதட்டாட்டியும் பரவாயில்ல, எதுக்கு இருக்க முதுகுல தட்டுங்கன்ட்டேன். முன்னால் இருந்தாலும் மாமியா மாதிரி, பின்னாக்கால பின்னால் இருந்தாலும் மருமக்க பரவாயில்ல, நல்லா தட்டி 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 விட்டாங்க. அன்னைக்கு அப்புறம் தான் ஒரு ஊருக்கு பேச போயிருந்தேன். பேசி முடிச்சு கீழே இறங்கி வர்றேன், ஒரு வயசு ஒரு அம்மா சிரிச்சுக்கிட்டே போச்சு. என்னன்னு கேட்டேன், அவன் புடுங்குக்கு ஓன் புடுங்கு பரவாயில்லன்னுச்சு. பரவாயில்ல, நல்ல ஒரு விஷயம். அற்புதமான தலைப்பு கொடுத்துருக்காங்க அடியவனுக்கு, மக்களை காக்கும் மலையரசி, மக்களை காக்கும் மலையரசி. அற்புதமான விஷயம் என்னன்னா, நம்ம மலையரசி அம்மன் எங்க இருக்காங்கன்னா ஊரை பார்த்து இருக்காங்க. எங்க இருக்காங்க? நம்ம ஊரை பார்த்து, ஊரை காக்கு காவல் தெய்வம், காக்கக்கூடிய தெய்வம், காவல் தெய்வம். கவியரசு கண்ணதாசன் வந்து அழகா இங்க உட்கார்ந்து அழகா இங்க கவி பாடியிருக்காரு. நிறைய க பாடல்களை அந்த தாயாரினுடைய வா வாசல்ல உட்கார்ந்து அதிகமா பாடல் எழுதியிருக்காங்க. முக்கியமா வந்து இவங்க அக்கா தங்கை ஏழு பேர், அக்கா தங்கை ஏழு பேர் அழகா ஒரு பாடல் வரும். அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா, மடப்புரத்தை காளியத்தான் அழைக்கட்டுமா, மலையரசி அம்மனத்தான் அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா. அற்புதமான அந்த ஏழு அக்கா தங்கைகளோட சேர்ந்தவங்க நம்ம மலையரசி அம்மன். முக்கியமா வந்து முக்கிய முக்கியமா வந்து கல்யாணம் ஆகாதவர்கள், கல்யாணம் ஆகாதவர்கள் நம்ம மலையரசி அம்மனை வழிபட்டா கல்யாணம் நடந்துரும். குழந்தை இல்லாதவங்க நினை குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறவங்க மலையரசி அம்மனை வழிபட்டா குழந்தை பிறந்துரும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, வேலை இல்லைன்னு வருத்தப்படுறவங்க, நிறையா படிச்சு வேலை இல்லைன்னு வருத்தப்படுறவங்க நம்ம மலையரசி அம்மனை வழிபடலாம். மலையரசி அம்மனை வழிபடுறது மூலமா மக்களை காக்கிறது மட்டும் இல்ல, உலகத்தையே காக்கக்கூடிய தெய்வம் மலையரசி. முக்கியமா கவிதை எழுதுன்னு விருப்பப்படுறவங்க, கவிஞராகணும்னு விருப்பப்படுறவங்க, பாடல் பாடணும்னு விருப்பப்படுறவங்க, அவங்க எல்லாருமே குரல் வளம் நல்லா இருக்கணும்னா மலையரசி அம்மனை வழிபடலாம். அற்புதமான பாடகர்கள் வந்திருக்காங்க. அடுத்து வந்து அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, Vijay T V famous Chandru melodious அவங்க நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான இன்னிசை திருவிழா நடக்குது. எல்லாரும் வந்துருங்க, கேளுங்க. ஒரு அழகான ஒரு விழா. அடியன் வந்து ஒரு கிராம கிராமிய பாடகர்.
நான் ஏறுனது திருப்புவனம் புள்ள, இறங்குனது சிறுஉடல் பட்டி, பாடுறது மேடையில நான் படிக்கிறது நாட்டு பாட்டு. தன்ன நானே நானே நன்னே தானே, தனன நானே நானே நன்னே, தன்ன நானே நானே நன்னே தானே, தனன நானே நானே நன்னே. வெட்ட வட்ட பறையில உள்ள வரகரிசி திட்டையில யார் கொடுத்த யாரு கொடுத்த சாய சேல புள்ள ஆள வட்டம் போடுதடி, ஆள வட்டம் போடுதடி. தன்ன நானே நானே நன்னே தானே, தனன நானே நானே நன்னே, தன்ன நானே நானே நன்னே தானே, தனன நானே நானே நன்னே, தனன நானே நானே நன்னே. நன்றி, வணக்கம்.